Uh, good morning students, I am Vetri from Chemistry Simplified Tamil. இப்போ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்குறோம்னா, இந்த new this is new academic year இருபது இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துக்குரிய கல்வி ஆண்டில் ப்ளஸ் டூக்குரிய திடநிலைமை வால்யூம் ஒன்ல இதை இந்த வருஷம் இப்போ ஃபர்ஸ்ட் போகிறதா இருக்கு. நம்ம இதில் தன் மதிப்பீடு சுய மதிப்பீடுன்னு இருக்கும் இல்லையா, அந்த சம்ம இந்த லெசன்ல நம்ம போட்டிருக்கலாம், பார்க்கலாம். ஓகே வாங்க சில்ட்ரன். எஸ் எஸ் இப்போ தன் மதிப்பீடு இதை நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் சம்ம படிக்கிறோம். முகப்பு மைய கன சதுர அலகு கூட்டினை பெற்றுள்ள ஒரு தனிமத்தின் அலகு கூட்டின் விளிம்பு நீளம் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாலு பிக்கோமீட்டர், அதன் அடர்த்தி எட்டு புள்ளி ஒன்பது கிராம் பெர் சென்டிமீட்டர் கியூப் எனில் ஹண்ட்ரட் கிராம் நிறையுடைய அத்தனிமத்தில் எத்தனை அணுக்கள் உள்ளன என்று கண்டறிக. அதாவது இது ஒரு சேலஞ்சிங் கொஸ்டின் தான், கடினமான கேள்விதான். அஃப்கோர்ஸ் நீங்க இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஈஸியா மாறிடும், வேற வழியே இல்லை. இப்போ இதுல இந்த சம்முல எதெல்லாம் நம்ம குறிக்கலான்னு, இதை எப்போதுமே ஒரு சம் படிக்கிறப்ப ஒரு வாட்டி படிச்சாச்சு, இதுல என்னென்ன கொடுத்துருக்குன்னு பாக்குறோம் பாருங்க. முகப்பு மைய கனசதுர, அப்ப முகப்பு மையம்னா ஃபேஸ் சென்டர்ட் அப்படிம்பாங்க. அதுல என்னுடைய மதிப்பு எவ்வளவுன்னா ஒரு அலகுக்கு அலகு கூட்டுக்கு நாலு இருக்கு. ஓகே, தனிமத்தின் ஒரு தனிமம், அது தனிமத்துடைய பேரு தெரியாது, அலகு கூட்டின் விளிம்பு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாலு பிக்கோமீட்டர் அப்படின்னா என்னது, ஏ கொடுத்திருக்காங்க. அதோடைய அடர்த்தி நல்லா கவனிங்க. இப்ப இதுல தேவையில்லாத அலைச்சல் தான் இந்த இடத்துல மறைக்குது. இப்ப நம்ம இங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னா அடர்த்தி கொடுத்திருக்காங்க. அடர்த்தி வந்து எட்டு புள்ளி ஒன்பது கிராம் சென்டிமீட்டர் கியூப். இப்ப இதை நீங்க பார்க்கும் பொழுது சென்டிமீட்டர் கியூப்ல இருக்கு, இது வந்து பிக்கோமீட்டர்ல இருக்கு. அதனால இந்த பிக்கோமீட்டரை நம்ம சென்டிமீட்டருக்கு மாத்திக்கணுங்கிறதுல அதை கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோ. ஓகே, ஏனில் ஹண்ட்ரட் கிராம் நிறையுடைய அத்தனிமத்தில் எத்தனை அணுக்கள் உள்ளன, அவ்வளவுதான். இப்ப நம்ம இதுல இருந்து என்னெல்லாம் கொடுக்கப்பட்டவை அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம எழுதுறோம். விளிம்பு நீளம், விளிம்பு நீளம் உனக்கு என்னது, ஏ, அது முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாலு பிக்கோமீட்டர் கொடுக்கப்பட்டது நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அடர்த்தி கொடுத்துருக்காங்க. அதை எங்க எழுதியிருக்கேன்னு பாருங்க. கொடுக்கப்பட்டது அடர்த்தி இங்க இருக்குது. அதுக்கடுத்து தனிமத்தின் நிறை எவ்வளவு இருக்குன்னா ஹண்ட்ரட் கிராம் இருக்கு. அடர்த்தி eight point nine gram per centimetre கியூப்னு இருக்கு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வினா வந்து என்ன கேட்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா இங்க வாங்க, ஹண்ட்ரட் கிராமில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை என்ன, இதுதான் உனக்குரிய கேள்வி. இப்ப நம்ம இந்த இடத்துல ஒரு இதுல வந்து அந்த விளிம்பின் நீளம் மட்டும் பாருங்க, விளிம்பின் நீளம் வந்து வந்து ஏவாகும். அது அவங்க கொடுத்த மதிப்பு வந்து முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாலு பிக்கோமீட்டர்.
இப்போ இதை வச்சுக்கிட்டே நம்ம ஆரம்பிக்க போறோம். இதுக்குரியது உனக்கு ரெண்டு ஃபார்முலா தேவைப்படும். அந்த ஃபார்முலாவுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த பிக்கோமீட்டரை ஆல்ரெடி சென்டிமீட்டர் கியூபா மாத்தணும்னு சொல்லியிருந்தேன். அதை எப்படி ஒர்க் பண்றேன்னு பாருங்களேன். இந்த பிக்கோமீட்டர் எப்போதுமே ஒரு picometre is equal to ten power minus twelve metre. அதனால இந்த பிக்கோங்கிற இடத்துல நீ சாதாரணமா டென் பவர் மைனஸ் டுவெல் போட்டா போதும். அதனால இது நான் போட்டு பிக்கோவுக்காக புகழப்பட்டது ten power minus two prefix முன்னோட்டு. பிக்கோங்கிறது முன்னோட்டு இருந்ததுன்னா நீ அந்த இடத்துல டென் பவர் மைனஸ் டுவெல் போட்டுக்கலாம். மற்றபடி இந்த மீட்டர் வந்து அப்படியே தான் உனக்கு இருக்கிறது. இந்த மீட்டர் அப்படியே தான் வருகிறது. இந்த முன்னோட்டுக்கு மட்டும்தான் டென் பவர் மைனஸ் டுவெல் போட்டாச்சு. ஆனா நம்ம என்ன பண்ணணும், மீட்டரை சென்டிமீட்டராக மாற்ற வேண்டும். மீட்டரை சென்டிமீட்டரா மாத்தணும்னா இன்ட்டு டென் பவர் டூ கரெக்டா, ஹையர் டு லோயர். ஸோ இருக்கிறத இன்ட்டு டென் பவர் டூ போட்டீங்கன்னா சென்டிமீட்டர். இப்போ அதுக்காக போடப்பட்டது தான் into ten power two centimetre. இப்போ இதை சால்வ் பண்ணோம்னா உனக்கு வருது ten power minus ten centimetre. So ஏங்கிறது விளிம்பின் நீளம் உனக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாலு into ten power minus ten சென்டிமீட்டர்னு நம்ம எடுத்திருக்கோம். இது எப்படி படிப்படியாக வந்ததுங்கிறத நான் உனக்கு காட்டியிருக்கேன். ஓகே, அவ்வளோதான். நெக்ஸ்ட் நீ இதெல்லாம் எழுதணும்னு அவசியம் இல்லை. நேரம் வந்து three fifty two point four picometre அப்படின்னா டென் பவர் மைனஸ் டூ. அப்போ அதை வந்து என்ன பண்ணுற, ஸோ மைனஸ் டென் மீட்டர்னு நீ நேராகவே எழுதிக்கலாம். பிக்கோமீட்டர் சென்டிமீட்டர் எழுதும்போது டென் பவர் மைனஸ் டென் சென்டிமீட்டர்னு நீ எழுதிக்கலாம். இது வந்து மனக்கணக்கு மாதிரி போட்டுக்கலாம். ஓகே, இப்போ உனக்குரிய ஃபார்முலாக்குள்ள வாங்க. இதுக்கு உனக்கு ஃபார்முலா என்ன அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். டென்சிட்டி is equal to நம்ம கொடுக்கப்பட்ட formula density is equal to N அணுக்களின் எண்ணிக்கை மோலார் மாஸ் டிவைடட் பை விளிம்பின் அளவு குட்டி விளிம்பின் நீளம் ஏ கியூப் இன்டு இந்த இடத்துல என்னன்னா அவோகட்ரோ எண். இதுதான் வந்து டென்சிட்டி. இதோட யூனிட் வந்து கிராம் பர் சென்டிமீட்டர் கியூப். இதுதான் உனக்கு இப்போ கொடுக்கப்பட்ட ஃபார்முலா. இப்போ உனக்கு இதுல என்னெல்லாம் இருக்குங்கிறத அப்படியே நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிட்டே வந்துடலாம் லைனா. இப்போ டென்சிட்டி எவ்வளோ கொடுத்துருந்தாங்கன்னா எயிட் பாயிண்ட் நைன். இந்த இடத்துல பாருங்க எயிட் பாயிண்ட் நைன். இங்க டென்சிட்டிக்கு நேராக நான் கொடுக்குறேன் எயிட் பாயிண்ட் நைன். அவங்க கொடுக்கப்பட்ட யூனிட் என்னது, gram per centimetre cube is equal to அந்த இடத்துல என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இங்க பாருங்க, நம்ம இப்ப உனக்கு முகப்பு அலகு கூட்டுக்கு உனக்கு என்ன வரும்னா என் is equal to நான்கு. அது நமக்கு தெரியும் நான்கு. அது வந்து அணுக்களின் எண்ணிக்கை, அதனால ஃபோர் நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் போட்டுக்கிறேன். இன்ட்டு மோலார் மாஸ் நமக்கு தெரியாது, divided by A cube. A cube already நம்ம சென்டிமீட்டர்ல எழுதியிருந்தோம். இந்த இடத்துல பாருங்க முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாலு இங்க எழுதியிருக்கேன் பாருங்க, முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பத்து to the whole power cube into Avogadro number six point zero two two into பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு. ஓகேவா? இப்போ நீங்க இதுல சால்வ் பண்ணீங்கன்னா உனக்கு என்ன கிடைக்கும்னா மோலார் மாஸ் கிடைக்கும்.
இப்போ நம்ம இந்த இடத்துல அந்த யூனிட்டை பார்க்கணும் அப்படின்னா இதோட யூனிட் என்னன்னா நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ், அணுக்களின் எண்ணிக்கை பர் மோலாக மாறும். இது வந்து molar mass gram per mole தான். இந்த இடம் வந்து இதோட யூனிட் வந்து கிராம் பர் மோல். இது வந்து என்ன அப்படின்னா உனக்கு வந்து விலிம் சென்டிமீட்டர் கியூப். ஓகேவா? இது வந்து நான்கு அணுக்கள் அப்படிம்பாங்க. இப்ப பாருங்க, உங்களுக்கு எல்லாமே கேன்சல் ஆகும். இங்க இருக்கிற அணுவும் இதுவும் கேன்சல் ஆயிடுச்சு. இந்த சென்டிமீட்டர் கியூபும் மைனஸ் சென்டிமீட்டர் கேன்சல் ஆயிடுச்சு. இந்த இடத்துல இருக்கிற கிராமும் இங்க இருக்கிற கிராமும் கேன்சல் ஆகுது. And mole and mole is getting cancel. அவ்வளவுதான். இப்போ நம்ம like that, so everything is correct அப்படின்னு தெரியுது. இப்போ நமக்கு வேணுங்கிறது என்ன அப்படின்னா மோலார் மாஸ் வேணும். இப்போ நம்ம மோலார் மாஸ் வேணும்னா எப்படி செய்யறது? இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கோ. ஸோ இப்போ molar mass is equal to, இப்போ யூனிட்லாம் இல்லாமல் இருந்தெல்லாம் eight point nine into three hundred and fifty two point four to the whole cube into பத்தின் அடுக்கு மைனஸ் தேர்ட்டி இன்ட்டு அவகோட நம்பர் டூ டூ இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு டிவைட் பை. ஏன்னா மோலார் மாஸ் உனக்கு இங்க இருக்கு, அப்ப இது எல்லாமே அந்த சைடு போயிடும். போயிட்டு அங்க இருக்கிற அங்க இருக்க உனக்கு என்ன இருக்கு நாலு. இப்ப இதை சால்வ் பண்ணோம்னா நீ சிம்பிளா சால்வ் பண்ண போனோம்னு வச்சுக்கோங்களேன், உனக்கு இந்த இடத்துல நீங்க இது பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து உனக்கு இருபத்தி மூணு, இது சால்வ் ஆச்சுன்னா மைனஸ் செவன். அப்ப இதோடைய answer eight point nine into இதை வந்து இது போட்டோம்னா நீ லாக்ல வச்சு கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சி மோலார் மாஸ் போடலாம். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் இதை நீ வந்து லாக்ல எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு சின்ன ஈஸியா எப்படி போறதுன்னு சொல்லித்தரேன். The how you can use it. இப்போ இந்த இடம் இப்படி இருக்கட்டும். எஸ் எஸ் இப்போ இந்த இடத்துல பாருங்க, now this is numerator. இது வந்து நியூமரேட்டர் அப்படிம்பாங்க. நியூமரேட்டர்ல உனக்கு இருக்கிற நம்பர்ஸ் இது ரெண்டா பிரிங்க, நம்பர் லாக். இதை வந்து லாக் எப்படி யூஸ் பண்றது, ஏதாவது எப்படி நீ எக்ஸாம் போல டக்குன்னு போடலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்க யூஸ் பண்ற டெக்னிக். ஓகேவா? எஸ், நம்பர் லாக். ஓகேவா? இப்போ இதுல இருக்கிற நம்பர்ஸ் எல்லாம் கடகடன்னு நம்ம எழுதிடுவோம். இந்த இடத்துல இருக்கிற நம்பர் எட்டு புள்ளி ஒன்பது, இதுல இருப்பது முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாலு. ஒன்ஸ் உனக்கு ஒண்ணு வந்துருச்சுன்னா அது மூணு வாட்டி வருது, அதனால அதையும் நான் அப்படியே எழுதுறேன். முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாலு, முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாலு. இது பக்கத்துல அவகோட நம்பர் இருந்தது six point zero two two. இப்ப நம்ம இதெல்லாம் சில இடங்கள்ல வந்து நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறது நல்லதுதான். அதாவது இந்த இடத்துல அவகோட நம்பர் வந்து நான் இந்த இடத்துல மொத்தம் அஞ்சு நம்பர் இருக்கு பாருங்க, அதை ஒரு வாட்டி பார்த்து ஒண்ணு மூணு நாலு அஞ்சு அவகோட நம்பர் போக எனக்கு உனக்கு இந்த இடத்துல எது இருக்குன்னா டென் பவர் மைனஸ் செவன் இருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இந்த அவகோட நம்பர் எடுத்தாந்துட்டு ஸோ மூணு நாலு ஐந்து பாருங்களா, மூணு நாலு ஐந்து நம்பர் எழுதியிருக்குமான்னு பார்த்துக்கோங்க. எட்டு புள்ளி ஒன்பது எஸ் எழுதிருக்குமா. இது லாக போட்டு நம்ம இங்க ஆட் பண்ணிக்கலாம், அது அப்படியே இருக்கட்டும். இது நான் இந்த இடத்துல ஒரு கோடு போட்டு நிறுத்துறேன்.
ஓகேவா? எஸ், இது வந்து இதோடைய log, log of numerator. Okay, அடுத்தது லாக் ஆஃப் டினாமினேட்டர் அப்படிங்கிறது ஒன்று மட்டும்தான், அதை நம்ம கீழே இந்த இடத்துல எழுதிக்கலாம். லாக் ஆஃப் நியூமரேட்டர் இது கீழே வரும் லாக் ஆஃப் டினாமினேட்டர் நாலுன்னு இருக்கும். இப்போ அதோடைய லாக் இங்கே போட்டு நம்ம ஃபைனலாக வந்துடலாம். சரி, இப்போ பாருங்க, ஒரு டிஜிட் அப்படின்னா எவ்வளோ பண்ணால் ஜீரோ புள்ளின்னு போட்டுக்கணும். மூணு டிஜிட்னா ரெண்டு புள்ளி போடுங்க. மூணுனா ரெண்டு, மூணுனா ரெண்டு, ஆறுனா ஜீரோ. இப்போ அதாவது இந்த ஒரு டிஜிட்னா ஜீரோ, இங்கே ஒரு டிஜிட் ஜீரோ. இப்போ இதுக்கப்புறம் லாக் புக் எடுத்து நீங்கள் லாக் பார்க்கணும். எட்டு புள்ளி ஒன்பதுனா எண்பத்தொம்போதுல போய் நீங்கள் லாக் பார்க்கணும். ஆல்ரெடி நான் இந்த இடத்துல ஒரு இடத்துல லாக் வச்சு ஒரு கால்குலேஷன் பண்ணி வச்சிருக்கேன். அதுல லாக் கிடைச்சதுன்னா நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்க, எண்பத்தி ஒன்பதுக்கு லாக், நான் லாக் புக் வச்சே போட்டுறேன், ஏன்னா இங்கே தூரம் வர்றதுக்கு லேட் ஆகும். நான் லாக் புக் வச்சே உங்களுக்கு போட்டு கொடுத்துட்றேன். ஓகே, அது வந்து சால்வ் பண்ணி வச்சிருந்தேன், பரவாயில்ல. இப்போ நான் லாக் புக் வச்சே சொல்றேன். நான் இப்போ என்ன பார்க்குறேன்னா எண்பத்தி ஒன்பதுல ஜீரோ பார்க்குறேன், எண்பத்தி ஒன்பதுல ஜீரோ பார்க்குறேன், எண்பத்தி ஒன்பதுல ஜீரோ, தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி நாலு. உங்களுக்கு லாக் கால்குலேஷன் வேணும்னா நீங்க கமெண்ட்ல கொடுங்க, நான் தனியா வீடியோ போடுறேன். தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி நாலு, முப்பத்தஞ்சு இருபத்தி நாலு, முப்பத்தஞ்சுக்கு பார்த்துட்டு ரெண்டு நாலுக்கு பார்க்கணும். ஓகேவா? எஸ், இருபத்தஞ்சு முப்பத்தி ஐந்து ரெண்டு நாலு, நாலு வந்து ஐந்து. ஸோ ஐம்பத்தி நாலு எழுபதுமா, இதுக்கு வந்து ஐம்பத்தி நாலு எழுபது. அப்போ அது அப்படியே நீ கடகட இது எல்லாம் எல்லாமே இருக்கு இல்லையா? ஓகே, ஐம்பத்தி நாலு எழுபது டக்குன்னு வந்து ஃபாஸ்டா நம்ம அதை எழுதிடலாம். ஐம்பத்தி நாலு எழுபது, ஐம்பத்தி நாலு எழுபது. இப்போ அவ்வளோதான். இப்போ இதை ஆட் பண்ணுங்க. நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஏழு நாலு இருபத்தெட்டு இருபத்தெட்டு முப்பத்தெட்டு முப்பத்தி ஏழுக்கு மீதி மூணு மூணு ஐநா இருபது இருபது இருபத்தி மூணு ரெண்டு, இங்கே நாலஞ்சு இருபது இருபத்தொம்போது முப்பது முப்பத்தி ஒன்று மீதி மூணு மூணு, இங்கே வந்து ஆறு ஆறு மூணு ஒன்பது. ஓகே, இது நியூமரேட்டர். டினாமினேட்டர்ல பாருங்க, இது வந்து லாக் லாக் ஃபோர் எவ்வளோ வரும்னா லாக் டூ உடைய டூ டைம்ஸ். ஆனாலும் கையில் லாக் புக் இருக்கிறதால அதை நான் எழுதிடுறேன். Six zero two one, log four வந்து சிக்ஸ் ஜீரோ டூ ஒன். அப்போ இது வந்து log of numerator minus denominator. So இப்போ இது வந்து நியூமரேட்டருடைய லாக், இது டினாமினேட்டர். சப்ராக்ட் பண்ணுங்க. நாலுல ஒன்று போச்சுன்னா மூணு, ஏழுல ரெண்டு போச்சுன்னா ஐந்து, மூணுக்கு மூணு. ஓகேவா? பத்துல ஆறு போச்சுன்னா நாலு. ஸோ இப்போ நான் ஐந்து போட்டிருக்கேன், இங்கே எட்டு. ஆட் பண்ணி செக் பண்ணிடுங்க. மூணு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு மூணு பத்து பதினொன்று இது ஒன்று எட்டு ஒன்று ஒன்பது. ஸோ இப்போ நீங்கள் இதுக்கு ஆன்டி லாக் பார்க்கணும். ஆன்டி லாக் ஆஃப் this. இப்போ இதுக்கு ஆன்டி லாக், இதுக்கு நமக்கு ஆன்டி லாக்.
Anti log of eight point five three five three is equal to இந்த இது எட்டுங்கிறத நான் அந்த சைடு எடுத்துருப்பேன். பத்தின் அடுக்கு எட்டு, ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணுக்கு மட்டும் இப்போ நான் ஆன்டி லாக் பார்த்துடுறேன். ஸோ இப்போ இதுலேருந்து உனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மோலார் மாஸ் கிடைக்கும். ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு ஐந்து ஐந்து மூணு மூணு வந்து ரெண்டு இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி நாலு முப்பது வருதுமா, முப்பத்தி நாலு முப்பது. ஓகே, இப்போ உனக்கு இது ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு ஐந்து மூணு. ஓகே, எஸ், ஓகேம்மா. எஸ், இப்போ உனக்கு இது வந்து ஆஃப்டர் ஒன் டிஜிட். ஓகேவா? எஸ், இப்போ இதுதான் உனக்கு என்னது உன்னுடைய molar mass. Okay, molar mass actually fifty something. Yes, fifty like that. இப்போ திரும்ப நம்ம இது ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிடுவோம். Molar mass equal to eight point nine into this is into Avogadro number divide by four. அப்போ eight point nine zero point eight இது வந்து eighty nine. I am checking ma, I am checking now. Eighty nine eighty nine one minute. எண்பத்தி ஒன்பது லாக் எண்பத்தொம்போது ஜீரோ பாயிண்ட் தொண்ணூற்றி நாலு தொண்ணூறு முப்பத்தஞ்சு இருபத்தி நாலு. இது சின்னதாக அடிஷன் தப்பு ஏதோ பண்ணியிருக்கோம். முப்பத்தஞ்சு இருபத்தி நாலு முப்பத்தஞ்சு ரெண்டு நாலு நாலு ஐந்து ஐம்பத்தி நாலு எழுபது ஐம்பத்தி நாலு எழுபது கரெக்டு. சரி, அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒன் மினிட். எஸ், இது மூணு வாட்டி போட்டால் அவகாட்ரோ நம்பர். இது கரெக்டாக தான் போட்டிருக்கோமான்னு பாருங்க. என் வந்து ஃபோர் போட்டிருக்கேன். மாலிகுலர் மாஸ் இது இந்த இடத்துக்கு போயிடுச்சு. இப்போ உனக்கு இது வேணும்னா இதெல்லாம் அந்த சைடு போயிருக்கும். Divide by four, everything is correct. Avogadro number அறுபது இருபத்தி ரெண்டு. அவகாட்ரோ நம்பர் பார்க்கலாம். தப்பு வந்தாதான் நம்ம திரும்ப இன்னொரு வாட்டி நல்லா ஸ்ட்ராங்காக செய்வோம். அறுபது ரெண்டு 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 வந்து ஒன்று எழுபத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ஏ ஆ இந்த இடத்துல தாம்மா தப்பு பண்ணியிருக்கோம். Students now you can listen. இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்களேன். எஸ், இதே ஐம்பது, this is wrong. Okay, that is wrong. Okay, நல்லதா போச்சு. எஸ், கண்டுபிடிச்சாச்சு. அறுபது இருபத்தி ரெண்டு அறுபது ரெண்டு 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 வந்து உனக்கு வந்து ஒன்று. அப்போ எழுபத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழு இந்த இடத்துல கரெக்ஷன் எழுபத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழு. இப்போ ஆட் பண்ணிடுவோம். எஸ், இப்போ தவறுகளெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டே வந்துடுவோம். எஸ், ஃபர்ஸ்ட் மிஸ்டேக்கை எரேஸ் பண்ணிடுவோம். ஓகே, வாருங்க. எஸ், ஏன்னா பத்து அப்படின்னு வந்திருந்தது, அந்த அளவு வர வாய்ப்பு இல்லைங்கிறது தான் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சேன். சரி, ஓகே, இப்போ பார்க்கலாம். எஸ் எஸ் எஸ், இது மைனஸ் தான். இப்போ பாருங்க, ஏழு பத்து பதினொன்று மீதி ஒன்று பத்து பத்தொம்போது பத்தொம்போது இல்லைங்களா, ஒன்று வந்தது. ஸோ இங்கே வந்தது பத்து பத்தொம்போது, இது ஒரே இப்ப மொழி இருபத்தொன்று இருபத்தொன்று பத்தொம்போதும் இருபத்தி ஒன்று பத்தொம்போதும். இப்போ ஒம்பது ஒன்று பத்தி மூணு ஒன்று நாலு நாற்பது வருது ஜீரோ. இன்னொரு வாட்டி ஆட் பண்ணிக்கிறேன். ஏழு மீதி ஒன்று பத்து பதினேழு பதினேழு இருபத்தி நாலு முப்பத்தொன்று முப்பத்தி ஒன்று நாற்பது. சாரி மீதி நாலு. இப்போ பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு நன்னாங்க பதினாறு பதினாறு இருபது இருபத்தி ஏழுக்கு ஏழு மீதி ரெண்டு. இந்த இடத்துல வரும்போது பதினைந்து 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 பத்தும் பதினைந்து பத்தும் இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஆறு முப்பத்தி மூணு மீதி மூணு ஆறு மூணு ஒன்பது. இன்னொரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. மீதி ஒன்று நாற்பத்தி நாலு, இங்கே மூணு நாலு ஐநாங்க இருபது இருபத்தேழு மீதி ரெண்டு பதினைந்து பதினைந்து இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலு முப்பத் இருபத்தி நாலு இருபத்தி நாலு முப்பத்து முப்பத்தி நாலு முப்பத்தி மூணு மூணு மீதி மூணு இரண்டு ஆறு. Okay, is correct. இப்போ இதை நம்ம என்ன பண்ணுறோம், சப்ராக்ட் பண்ணுறோம். இப்போ உனக்கு என்ன வருதுன்னு பாருங்க. ஒன்றில் ஒன்று போச்சுன்னா நான் சப்ராக்ட் this one. ஒன்றுக்கு ஒன்று போச்சுன்னா ஜீரோ, பத்தில் ரெண்டு போச்சுன்னா எட்டு, இங்கே இருப்பது ஆறு. இங்கே பதிமூணுல ஆறு போச்சுன்னா பதிமூணுல ஆறு போச்சுன்னா நமக்கு இருப்பது மீதி ஏழு போயிடுச்சா. இங்கே இருக்கிறது உனக்கு எட்டு. ஓகே, இது நியூமரேட்டர், இது டினாமினேட்டர். இதுல வந்து பழைய கருத்து தான். இப்போ நம்ம இதை ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறீங்க. ஒன்று எட்டு ஆட் பண்ணி செக் பண்ணோம். இது ஒன்று ஆறு ஒன்று ஏழு பண்ண முடியும் ஒன்று. ஓகே, இப்போ anti log of eight point seven six eight zero is equal to into பத்தின் அடுக்கு எட்டு போட்டாச்சு. இந்த இடத்துல வா எழுபத்தி ஆறு எண்பது point seven six seven six eight zero point seven six eight zero anti லாக்மா எழுபத்தி ஆறு எண்பது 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 எட்டு, அவ்வளோதான். ஐம்பத்தெட்டு அறுபத்தொன்று ஐம்பத்தி எட்டு அறுபத்தி ஒன்று ஐம்பத்தி எட்டு அறுபத்தி ஒன்று. You put after one. இது திரும்ப நான் சொல்றேன் பாருங்க. இதுக்கப்புறம் என்ன நம்பரா இருந்தாலும் டென் பவரா எடுத்துட்டு போயிடுங்க. ஓகேவா? அடுத்தது இது வைக்கும் போது ஆஃப்டர் ஒன் டிஜிட். இதுதான் உனக்கு இந்த சொல்யூஷன்ல இருந்து நமக்கு கிடைக்கிறது. ஓகேவா? இப்ப இந்த இடத்துல வேற ஏதாவது பவர்ஸ் இருக்கான்னு பாருங்க. எஸ், இந்த இடத்துல பாருங்கம்மா. எஸ், எஸ், இப்போ இந்த நம்பர் வேல்யூஸ் எழுதியாச்சு. எழுதிட்டு இன்னும் முடிக்கல நம்ம. Molar mass is equal to yes என்ன கிடைச்சிருக்கு? Five point eight six one into பத்தின் அடுக்கு எட்டு. இன்னும் இந்த இடத்துல கொஞ்சம் இதை சால்வ் பண்ணணும் நம்ம. இந்த இடத்துல இங்க இருக்கு பாத்தீங்களா, இது வந்து முப்பது, இங்க இருபத்தி மூணு, உனக்கு மைனஸ் ஏழு. இப்போ நம்ம இதுக்கு மட்டும் தான் ஒர்க் பண்ணோம். இந்த மைனஸ் ஏழு அப்படியே இருக்குது. இப்போ அந்த மைனஸ் ஏழை இந்த இடத்துல போடுறேன். பத்தின் அடுக்கு மைனஸ் ஏழு. அப்போ உனக்கு கேன்சல் ஆச்சுன்னா உனக்கு என்ன வரும்? இதே விதம் கேன்சல் ஒன்று. அப்போ உனக்கு ஆன்சர் வந்து fifty eight point six one gram per mole. இதுதான் வந்து உனக்குரிய மோலார் மாஸ். இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் உனக்கு ready. This is first answer. அப்போ உங்களுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா ரெண்டாவது ஸ்டெப் வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ்ல எவ்வளோ இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அப்ப நீ என்ன சொல்லுவேன்னா இதுல இருக்கிற அணுக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இப்ப இது மாதிரி ஹண்ட்ரட் கிராம்ஸ்னா இதுல ஒரு ட்ரிக் சொல்றேன் பாருங்களேன். இப்படி போட்டு உனக்கு ஹண்ட்ரட் கிராம்ல எவ்வளோங்கிறாங்க, இது ஹண்ட்ரட் கிராம். அப்ப ஏதோ இதை வந்து நீ கிராம்ல எழுதணும். அதை நான் என்ன எழுதுவேன்னா இங்க இருக்கிறது வந்து மோலார் மாஸ் தான். ஸோ அப்ப இதை வந்து நான் இப்படி எழுதிப்பேன். So fifty eight point six ஒன்ங்கிறதுல இருக்கிற நம்ம அணுக்களின் எண்ணிக்கை வந்து zero Avogadro number six point zero two two into பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லுவேன் அப்படின்னா fifty eight point six one. Okay, the element containing gram of elements containing how many particles? six point zero two two into பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு அணுக்கள் ஆகும், அணுக்களின் எண்ணிக்கை. அப்ப therefore one gram containing, அப்ப என்ன பண்ணுவ? six point zero two two into பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு divide by fifty eight point six one. Therefore hundred gram contains hundred கிராமில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை. Therefore hundred கிராமில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை. Therefore hundred gram தனிமத்தில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை, தனிமத்தில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை, அணுக்களின் எண்ணிக்கை. அப்ப இப்படிதான் போடணும். இது வந்து நான் ஈஸி டிப்ஸ் சொல்றேன். என்னன்னா இது ரெண்டும் கிராம் கிராமா இருக்கணும். அதனாலதான் இப்படி எடுத்துட்டு வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணேன், இதை போட்டுட்டு தான் மேல ஸ்டேட்மெண்ட் எழுதணும். அது மாதிரி எழுதிக்கோங்க, உனக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணிடுவோம். இதை எப்படி சால்வ் பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்க, twenty three into ten power two. அப்போ உனக்கு வந்து six point zero two two into பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு, பத்தின் அடுக்கு ரெண்டு டிவைடட் பை ஐம்பத்தெட்டு புள்ளி ஆறு ஒன்று. இப்போ இது ரெண்டும் உனக்கு இந்த இடத்துல பாருங்க, ஒரு நிமிஷம், இருபத்தி மூணு ரெண்டு இருபத்தி ஐந்து அப்படி இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இதுக்கு லாக் பண்ணி இதை வந்து அப்படியே வச்சுப்போம், ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இப்போ இதுக்கு மட்டும் லாக் கண்டுபிடிச்சி செய்யலாம். இப்போ நான் என்ன செய்வேன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ டூ டூக்கு லாக் எழுதுவேன், ஃபிஃப்டி எயிட் பாயிண்ட் சிக்ஸ் ஒன்னுக்கு லாக் எழுதி அதை என்ன பண்ணிடுவேன்னா சப்ராக்ட் பண்ணணும். அப்போ log of your this one you can write as இது நம்பர்னு வச்சுக்கோங்க, இது லாக் அது மாதிரி ஹெட்டிங் மாதிரி கொடுத்துட்றேன். ஓகே, உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக. Yes, now let us write. Okay okay, yes ma'am, yes yes. இப்போ பாருங்க, எஸ் எஸ். இப்போ சிக்ஸ் இதுக்கு வந்து இது இப்போ உடனே பார்த்தோம், இது வந்து லாக் லாக். அப்போ அந்த ஆறு ஒரு டிஜிட்ங்கிறதால ஜீரோ போட்டுக்கிறீங்க, இங்கே ரெண்டு டிஜிட்ங்கிறதால ஒன்று போட்டுக்கிறோம். ஸோ அறுபது இருபத்தி ரெண்டுக்கு நம்ம லாக் பார்க்கணும். அறுபது இருபத்தி ரெண்டு லாக் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணாம போர்டுக்கு நமக்கு தேவை. அறுபது இருபத்தி ரெண்டு, அறுபது ரெண்டு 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 ஒன்று. ஸோ எழுபத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழு அங்கேயே ஒரு வாட்டி பார்த்தோம். எழுபத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழு. இது ஐம்பத்தெட்டு அறுபத்தொன்னு ரெண்டு ஒன்று ஐம்பத்தி எட்டு அறுபத்தொன்னு. ஒரு வாட்டி அதை நான் செக் பண்ணிக்கிறேன், அது ஐம்பத்தெட்டு தானா அப்படின்னு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ஐம்பத்தெட்டு அறுபத்தி ஒன்று தான். ஸோ நான் ஆல்ரெடி நான் சால்வ் பண்ணியிருந்தேன், அந்த ஆன்சரையும் போய் வெரிஃபை பண்ணிடுறேன். இங்கே பாருங்க, ஐம்பத்தெட்டு அறுபத்தி மூணு வந்திருக்கு. ஓகே, பரவாயில்ல. இப்போ நம்ம எஸ் இப்போ வந்து இதோடைய லாக் கண்டுபிடிச்சிடுவோம். கண்டுபிடிச்சி போட்டோம்னா உடைய ஆன்சர் ரெடி. ஐம்பத்தெட்டு அறுபத்தி ஒன்று லாக் ஐம்பத்தி எட்டு அறுபத்தி ஒன்று ஐம்பது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தெட்டு ஆறு ஆறு ஒன்று ஒன்று எழுபத்தி ஆறு எண்பதுமா எழுபத்தி ஆறு எண்பது. இதை வந்து சப்ராக்ட் பண்ணுங்க. எஸ், ஏழுக்கு ஏழு ஒம்போதுல எட்டு போச்சுன்னா ஒன்று, ஏழு ஆறு போச்சுன்னா ஒன்று, ஜீரோ. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், பார் ஒன்று எடுத்துக்கலாம். அப்போ உன்னுடைய இது வந்து என்னன்னா anti log of, anti log of, ஓகேவா, anti log of bar one point one zero. Yes, இங்கே பார்த்துக்கோங்க. எஸ், ஜீரோ ஒன். இந்த இடத்துல நான் என்ன எழுதியிருக்கேன், ஒன்று ஏழு. இப்போ இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு இதுக்கு வந்து நான் போட்டுட்டு இங்கே into ten power minus one போட்டுருவேன். அப்போ ஜீரோ ஒன் ஒன்று ஏழுக்கு நான் ஆன்டி லாக் பார்க்கணும். ஜீரோ ஒன் ஒன்று ஏழுக்கு ஆன்டி லாக் பார்க்கணும். ஜீரோ ஒன் ஒன்று ஏழு மூணு ஆறு ஏழு ரெண்டு ரெண்டு பத்து இருபத்தி ஆறு பத்து இருபத்தி எட்டு பத்து இருபத்தி எட்டு. இதை இங்கே எடுத்துட்டு போயிட்டு இதை நீங்கள் அப்படி எடுத்துட்டு போய் ஈஸி சொல்லி தரேன் பாருங்க. இதை அப்படியே இங்கே ஷிஃப்ட் பண்ணிடுங்க, வேற எதுவுமே யோசிக்காதுங்க. இதை அப்படியே இந்த இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிடுங்க. இப்போ இங்கே ஜீரோ இருக்கா, by you put after one digit. இப்போ one point zero two eight into ten power minus one வந்திருக்கு, சால்வ் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல அந்த ஆன்சரை போடுறேன். என்ன வந்திருக்குன்னு பாருங்க, ஒன் பாயிண்ட் ஜீரோ இங்கேருந்து நான் எழுதுறேன், இங்கேருந்து எழுதுறேன் one point zero O S into பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்று இன்ட்டு இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல உனக்கு இருபத்தி ஐந்து இருக்கு, பத்தின் அடுக்கு இருபத்தி ஐந்து. அப்ப ரெண்டும் சால்வ் பண்ணா உனக்கு வருவது என்னது? One point zero two eight into பத்தின் அடுக்கு இருபத்தி நான்கு. இதுதான் உன்னுடைய ஆன்சர். அவ்வளவுதான் சில்ட்ரன். இப்ப நம்மளுடைய ஸ்லைடை பக்கம் திரும்ப அவ்வளவுதான், கிளாஸ் சம் முடிச்சுட்டு இப்ப நம்ம எப்படி அப்ரோச் பண்ணோம்னு பாருங்க. எஸ் எஸ் பாருங்கம்மா. ஃபர்ஸ்ட் முகப்பு மைய கனசதுர அளவு கூட்டில் உள்ள தனிமத்தின் அளவு கூட்டி விளிம்பு இருக்குது, அடர்த்தி இருக்கு, நூறு கிராம கொடுத்துட்டு அதுல எவ்வளவு அணுக்கள்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம முதல் ஒர்க் வந்து விளிம்பு நீளத்தை சென்டிமீட்டரா மாத்தணும். அதுக்கப்புறம் அதுல இருந்து நீ வந்து மோலார் மாஸ் கண்டுபிடிக்கணும். மோலார் மாஸ்ல இருந்து நூறு கிராமுக்கு எவ்வளோங்கிறது கண்டுபிடிக்கணும். மொத்தம் மூணு படிக்கட்டாக இந்த வேலையை நம்ம செய்யணும். ஸோ அதை நான் பிளான் அப்படின்னு இந்த இடத்துல கொடுக்குறேன். What is your plan? நம்மளுடைய என்ன அப்படின்னா முதல் ஸ்டெப் என்னன்னா உன்னுடைய பிக்கோமீட்டரை சென்டிமீட்டராக மாற்றணும். ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னா மோலார் மாஸ் கண்டுபிடி. ஓகே, மூணாவது ஸ்டெப் என்னன்னா அதுல இருந்து அணுக்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும். அணுக்களின் எண்ணிக்கைக்கு நான் என்ன சொன்னேன்னா கொடுக்கப்பட்ட ஹண்ட்ரட் கிராம் போட்டீங்கன்னா இங்க மோலார் மாஸ் போட்டுட்டு ஆட்டோமேட்டிக்கா இங்க என்ன எழுதுவேன், அவகட்ர எண் போட்டுடுவேன். இது மாதிரி இந்த ஃபார்முலா ஒன்று என்ன பண்ண டெரைவ் பண்ணிக்கோ. ஸோ இந்த மூணு ஸ்டெப் முடிஞ்சுது அப்படின்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். கொஞ்சம் அப்ராக்சிமேஷனாவது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மோலார் மாசுங்கிறது முன்னாடி ரொம்ப சின்னதாக வந்தது இல்லை, பத்து கிட்ட அது மாதிரி இல்லாம ஓரளவுக்கு இங்கே பாருங்க, எனக்கு இங்கே எவ்வளோ வந்திருக்கு, ஐம்பதுன்னு வந்திருக்கு, ஐம்பத்தி எட்டு கிராம். இப்போ இதை எடுத்துட்டு போனோம்னா அங்கே உனக்கு இருபத்தி நாலு. இப்போ இந்த அணுக்களின் எண்ணிக்கை பாருங்க, இந்த இடத்துல எல்லாம் சின்ன சின்னதா நீ தவறு செய்யாம இருக்கிறதுக்கு சொல்ல வரேன். இந்த இடத்துல ஒரு டிப்ஸ், இது வந்து என்னவா இருக்கணும், பாசிட்டிவா தான் இருக்கணும். வேல்யூ வந்து பாசிட்டிவ், எதுனா அணுக்களின் எண்ணிக்கை. அப்ப இது நெகட்டிவ் வந்ததுன்னா இது வந்து உன்னை நீலே காப்பாத்திக்கிற டிப்ஸ். ஓகே, அப்ப இது தப்பா ஏதோ பண்ணிருக்கோன்ட்டு செக் பண்ணிக்கோங்க. Okay children, all the best. Thank you.